பல வருடங்களாக இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கடந்த கால அரசாங்கங்களும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்ததாக தெரியவில்லை. தற்போது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததாக தெரியவில்லை. இலங்கை வாழ் மீனவர்களுடைய வலைகளை அறுத்துச் செல்வதாகவும், மீன்களை சூறையாடி செல்வதாகவும், வளங்களை சுரண்டி செல்வதாகவும் பல முரண்பாடான கருத்துக்கள், அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் இப்போது வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட பண்ணை கடற்கரைக்கு முன்பாக, சுற்றுவட்ட வீதிக்கு முன்பாக, நீரியல் வள திணைக்களத்துக்கு முன்பாக யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள், வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணைந்து ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த போராட்டங்கள் இன்றைக்கு நேற்றைக்கெல்ல தொன்று தொட்டே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய மீனவர்கள் இந்திய இழுவை மடிப்படகுகளுக்கு எதிரான போராட்டம் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அத்துமீறல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் எவ்விதமான நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு பலத்த பாரிய குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆரம்ப நாட்களில் அமைச்சராக இருந்த கே என் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, இப்போது இருக்கக்கூடிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களோ எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்று சொல்லி மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். அரசாங்கம் செய்ய முடியவில்லை, கடற்படை செய்ய முடியவில்லை என்றால் எங்களிடமே இந்த பொறுப்பை தாருங்கள் என்று சொல்லி கடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அங்கிருக்கக்கூடிய கடற்றொழிலாளர்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு எதிராக தங்களுடைய கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். நான் நடவடிக்கை எடுக்கிறேன், இந்திய அரசாங்கத்தோடு கதைக்கின்றோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகரோடு நாங்கள் கதைக்கின்றோம், இவ்வாறான விடயங்கள் இனிமேல் நடைபெறாது, கடற்படையினர் வந்து வலுவான பாதுகாப்பை கொண்டு வந்திருக்கிறார்கள், இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் கதைகளை விட்டு கொண்டிருக்கின்றார்களே தவிர இவர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் இன்னும் முன்வரவில்லை. கடற்றொழில் அமைச்சராக பதவிக்காக மட்டும் இருந்து விடாமல், இல்லைன்னா கடற்றொழில் அமைச்சர் என்கின்ற பெயருக்காக மட்டும் இருக்காமல் செயல் வடிவில் ராமலிங்கம் சந்திரசேகர் செயற்பட வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்கள். இலங்கைக்கு எதுவும் ஆபத்து என்றால் இந்தியா தான் கைகோர்க்கும், இந்தியா பல உதவி திட்டங்களை செய்யும் என்பார்கள். அது ஒருபுறம் இருந்தாலும் இலங்கை மீனவர்களுடைய வயிற்றில் அடிக்காத செயற்பாடுகளை அவர்கள் எப்போது செய்கின்றார்களோ அப்போதுதான் முழுமையான ஒரு இந்தியா நட்பு நாடு என்று சொல்லி இலங்கை மீனவர்கள் பாராட்ட முடியும் என்று சொல்லி போராட்டக்காரர்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். செந்தணல் நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்று மற்றொரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் பேசப்போகின்ற விடயம் எது பற்றி இருக்கப் போகிறது என்று சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கடற்றொழிலாளர்களுடைய இந்த வாழ்வாதார பிரச்சனைகள், இல்லை என்றால் அவர்கள் கடல் தொழில் சார்ந்து எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் எந்தெந்த பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள், எவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள், இதற்கு தீர்வெல்லாம் எப்படி கிடைக்கப் போகிறது என்பது பற்றி தான் இன்றைய அரசியல் பார்வையில் உங்களோடு பேசிக்கொள்ளப் போகின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அதிகமாக யாழ்ப்பாணத்தில் தான் இந்த இந்திய இழுவைமடி மீன்பிடியாளர்கள் வந்து அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் சி எப் ஸ்ரீலங்கா என்கின்ற இலங்கையினுடைய அந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் எல்லைக்கு உள்ளே வந்து சி எப் ஸ்ரீலங்கா என்று என்கின்ற கடல் எல்லைக்குள்ளே வந்து அவர்கள் சட்டவிரோதமான முறையில் இழுவைமடி மீன்பிடியாளர்கள் மீன்களை அள்ளி இறைத்து கொண்டு போகிறார்கள். அது மட்டுமல்ல, சட்டவிரோதமான மீன்பிடியில் ஈடுபடுவதோடு இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கான பாதிப்பையும் அவர்கள் ஏற்படுத்தி செல்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பிரதேசங்களில், கரையோர பிரதேசங்களில் அதிகமாக வந்து இந்த இந்திய இழுவைமடி மீனவர்கள் வந்து பல்வேறுபட்ட இடர்களை கொடுத்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது இப்போது மட்டுமல்ல, தொன்று தொட்டு பல வருடங்களாக இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கடந்த கால அரசாங்கங்களும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்ததாக தெரியவில்லை. தற்போது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததாக தெரியவில்லை. தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதைத்தான் நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோமே தவிர இந்த மீனவர்களுக்கான பிரச்சனைகளுக்குரிய ஒரு தீர்வு திட்டம் என்பது இதுவரை எட்டாக்கனியாகத்தான் இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு மறக்க முடியாத உண்மையாகவே இருக்கிறது. எனவே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு மத்தியில் மீனவர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை எப்படி நகர்த்தி செல்லப் போகின்றார்கள் என்கின்ற ஒரு வாழ்க்கை போராட்டத்தில் அவர்கள் இப்போது தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியை தொடர்ந்து மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் அவருடைய வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் கரையோர பிரதேச மக்கள் கடல் நீரினால் வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறார். கடல் நீர் வந்து பிரதேசங்களுக்குள்ளே உட்புகுந்ததன் காரணமாக அவர்கள் அங்கே வெள்ள அபாயத்தை சந்தித்திருக்கிறார்கள். வாழ்வதற்கான இடவசதிகள் இன்மையால் அவர்கள் இடப்பெயர்வுகளை நோக்கியும் உறவினர்களுடைய வீடுகளிலும் தங்கி இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்திய மீனவர்களுடைய இந்த அத்துமீறல் செயற்பாடுகள் இலங்கை மீனவர்களுடைய ஒரு மனக்கசப்பையும் ஒரு முரண்பாட்டையும் தோற்றுவித்திருக்கிறது என்றால் அது உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆரம்ப நாட்களில், குறிப்பாக எந்த நாட்கள் சொன்னால் இப்போது இருக்கிற அரசாங்கத்திற்கு முன்னே அரசாங்கம் இருந்த நாட்களில் கூட இந்த பிரச்சனை தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. அப்போது கடற்றொழில் அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய கௌரவ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவருடைய ஆட்சி காலத்திலும் இப்படியான பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதே போல இப்போது இருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கின்றார் அதாவது குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர், அதே போல கடற்றொழில் அமைச்சர், ஆளும் தரப்பு அரசியல்வாதி என்று சொல்லி இப்போது இருக்கக்கூடிய கடற்றொழில் அமைச்சர், நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இத்தகைய பிரச்சனைகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது என்பது மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம். இந்த இந்திய இழுவைமடி மீன்பிடியாளர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுவது மாத்திரமல்லாமல் மீனவர்களுடைய, அதாவது இலங்கை வாழ் மீனவர்களுடைய வலைகளை அறுத்து செல்வதாகவும், மீன்களை சூறையாடி செல்வதாகவும், வளங்களை சுரண்டி செல்வதாகவும் பல முரண்பாடான கருத்துக்கள், அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் இப்போது வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்பும் இவ்வாறான போராட்டங்கள், அவர்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட அண்மையில் கூட பண்ணை கடற்கரைக்கு முன்பாக, சுற்றுவட்ட வீதிக்கு முன்பாக, நீரியல் வள திணைக்களத்துக்கு முன்பாக யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள், வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணைந்து ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த போராட்டத்தில் முக்கியமான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த அரசாங்கம் எப்படியாவது இந்திய இழுவைமடி படகுகளையும் அந்த மீனவர்களுடைய அத்துமீறலையும் தடுக்க வேண்டும், இதற்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்து பண்ணை சுற்றுவட்ட வீதிக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இறுதியாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் வரை சென்றடைந்து அங்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனிடமும் ஒரு மகஜர் ஒன்று மீனவர்களால் கையளிக்கப்பட்டது, கடற்றொழிலாளர்களால் கையளிக்கப்பட்டது. மிக அண்மையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. இந்த போராட்டங்கள் இன்றைக்கு நேற்றைக்கல்ல, தொன்று தொட்டே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய மீனவர்கள் இந்திய இழுவை மடிப்படகுகளுக்கு எதிரான போராட்டம் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அத்துமீறல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் எவ்விதமான நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு பலத்த பாரிய குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே ஆரம்ப நாட்களில் அமைச்சராக இருந்த கே என் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, இப்போது இருக்கக்கூடிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களோ எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்று சொல்லி மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். குறிப்பாக அரசாங்கம் செய்ய முடியவில்லை, கடற்படை செய்ய முடியவில்லை என்றால் எங்களிடமே இந்த பொறுப்பை தாருங்கள் என்று சொல்லி கடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அங்கிருக்கக்கூடிய கடற்றொழிலாளர்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு எதிராக தங்களுடைய கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே இலங்கையை பொறுத்தவரையில் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு, அற்புதமான தீவு என்று சொல்வோம். அந்த தீவிலே பொருளாதார வளமாக இருக்கக்கூடியது இந்த கடற்றொழில் நடவடிக்கை. இந்த கடற்றொழில் நடவடிக்கையிலும் கூட அரசாங்கத்தால் இந்த கடற்றொழிலாளர்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை முன்வைக்க முடியாமல் இருப்பது எல்லோர் மனங்களிலும் ஒரு கேள்வியையும் ஒரு கவலையையும் ஒரு கோபத்தையும் விரக்தியையும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே கடற்றொழில் அமைச்சர் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது நான் நடவடிக்கை எடுக்கிறேன், இந்திய அரசாங்கத்தோடு கதைக்கின்றோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகரோடு நாங்கள் கதைக்கின்றோம், இவ்வாறான விடயங்கள் இனிமேல் நடைபெறாது, கடற்படையினர் வந்து வலுவான பாதுகாப்பை கொண்டு வந்திருக்கிறார்கள், இலங்கை கடற்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் கதைகளை விட்டு கொண்டிருக்கின்றார்களே தவிர இவர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் இன்னும் முன்வரவில்லை என்பது மக்களுடைய ஒரு கோரிக்கையாகவும் அவர்களுடைய எதிர்பார்ப்பாகவுமே இருந்து வருகிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே இந்திய கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டி மீன்பிடியில் இங்கே வருகிறார்கள், மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் இழுவைமடி படகுகளை பயன்படுத்துவதன் மூலமாக கடல் வளங்கள் சூறையாடப்படுவதோடு கடல் வளங்கள் அழிக்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் பவளப்பாறைகள் அங்கே சிதைவடைகிறது. அதாவது காலி, மன்னார் போன்ற இடங்களிலே அதிகமாக பவளப்பாறைகள் இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் பார்க்கக்கூடிய ஒரு அருகே செல்லக்கூடிய அல்ல என்றால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு வளமாக இருக்கிறது இந்த பவளப்பாறைகள், முருகைக்கற்பாறைகள். இந்த முருகைக்கற்பாறைகள், பவளப்பாறைகளை வந்து அவர்கள் இழுவை மடியின் மூலமாக இறால்கள், மீன்களை பிடிக்கின்ற பொழுது அங்கே பவளப்பாறைகள் சிதைவடையக்கூடிய, அழிவடக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை அங்கே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த கடற்பிராந்தியங்களில் அதிகமாக இருக்கின்ற சிறிய சிறிய மீன்களை அவர்கள் பிடித்து கொண்டு போகின்ற பொழுது இலங்கை வாழ் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. எப்படி என்றால் சிறிய மீன்களை இழுவை மடிப்படகுகள் பிடித்து கொண்டு போகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக சிறிய மீன்களை பிடிக்கின்ற பொழுது அங்கே இனப்பெருக்கம் என்பது குறைவடைந்து மீன்களின் உற்பத்தி குறைவடையக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இலங்கை மீனவர்களுக்கு இல்லை என்றால் இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அபாயமான நிலை காணப்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே கடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது, அதாவது கடற்றொழிலாளர்கள் போராடிய போது அங்கே போராட்டத்தில் ஒரு தனி நபரால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் பேசுபொருளாகவும் அதிகம் விமர்சனத்துக்குள்ளாகிய ஒரு விடயமாக இருக்கிறது. என்ன விடயம் என்று சொன்னால், குறிப்பாக இந்த இந்திய இழுவைமடி படகுகள் அத்துமீறி இலங்கைக்குள் உள்நுழைந்து இலங்கை மீனவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்திய துணை தூதரகம் இலங்கையில் இருக்க வேண்டாம், அதை நாங்கள் அகற்றிவிட்டு சீனாவினுடையதும் அமெரிக்காவினுடையதும் ஆட்சியை நாங்கள் இலங்கையிலே கொண்டு வந்து நிலை நிலைநிறுத்துகின்றோம். அப்போது இந்திய மீனவர்கள் இங்கே வரமாட்டார்கள், பயப்படுவார்கள், இந்திய மீனவருடைய அத்துமீறலை தடுக்க முடியும் என்று சொல்லி தனிநபர் ஒருவரால் கூறப்பட்ட விடயம் இப்போது சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறி இப்பொழுது அதிக நபர்கள் அதிக சமூக ஆர்வலருடைய எதிர்மறையான கருத்துக்களுக்கும் இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. எனவே கடற்றொழில் அமைச்சராக பதவிக்காக மட்டும் இருந்து விடாமல், இல்லைன்னா கடற்றொழில் அமைச்சர் என்கின்ற பெயருக்காக மட்டும் இருக்காமல் செயல் வடிவில் ராமலிங்கம் சந்திரசேகர் செயற்பட வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதிகமாக கரையோர பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கடற்றொழிலாளர்களுடைய ஒரு ஏகோபித்த வேண்டு வேண்டுகோளாகவும் இருக்கிறது, இல்லை என்றால் அவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பதை மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதுவரையில் இந்திய அரசாங்கமோ இலங்கை அரசாங்கமோ இது தொடர்பான புரிந்துணர்வு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரியவில்லை என்று சொல்லி போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது இன்று நேற்று மட்டுமல்ல, தொடர்ந்தியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கச்சை தீவை இலங்கையிடமிருந்து மீட்டு இந்தியா தம்பசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி நிரலில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் குறிப்பாக சிறிய மீன்களை பிடித்துக் கொண்டு போவதனூடாக மீன்களுடைய அந்த வளர்ச்சி போக்கில் என்றால் மீன்களுடைய இனப்பெருக்கத்தை அழிக்கக்கூடிய செயற்பாட்டில் இந்திய இழுவைமடி படகு மீனவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பாரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் இது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று சொல்லி கேட்கின்ற பொழுது ஜனாதிபதி உள்ளிட்ட இதற்கு பொறுப்பான தரப்பினர் கூறிக்கொள்ளக்கூடிய விஷயம், அவர்கள் இனிமேல் அத்துமீறி நுழைய மாட்டார்கள் என்று சொன்னால் கடற்படை பாதுகாப்புடன் இருக்கிறது. ஆனால் கடற்படை பாதுகாப்புடன் இருக்கிறது என்று சொன்னாலும் கடற்படையின் பாதுகாப்பையும் கடந்து இலங்கை எல்லைக்குள்ளவர்கள் எப்படி வருகிறார்கள் என்கின்ற ஒரு பலத்த சந்தேகமும் எல்லோர் மத்தியிலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே இந்த மீனவர்களுடைய பிரச்சனையில், இந்த மீனவர்களுடைய விடயத்தில் இப்போது டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அவர்கள் மீண்டும் மீண்டெழுந்து தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது மீண்டுமாக ஆரம்பிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்படியான அயல் நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்கள், இலங்கைக்கு இது ஆபத்து என்றால் இந்தியா தான் கைகோர்க்கும், இந்தியா பல உதவி திட்டங்களை செய்யும் என்பார்கள். அது ஒருபுறம் இருந்தாலும் இலங்கை மீனவர்களுடைய வயிற்றில் அடிக்காத செயற்பாடுகளை அவர்கள் எப்போது செய்கின்றார்களோ அப்போதுதான் முழுமையான ஒரு இந்தியா நட்பு நாடு என்று சொல்லி இலங்கை மீனவர்கள் பாராட்ட முடியும் என்று சொல்லி போராட்டக்காரர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இத்தகைய பிரச்சனைகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெறுமாக இருந்தால் இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் இடையில் ஏதோ ஒரு முரண்நிலை, இல்லை என்றால் ஏதோ ஒரு போராட்டம், இல்லை என்றால் ஒரு புரிந்துணர்வில்லாத தன்மைதான் தொடர்ச்சியாக நீடிப்பும் நீடிக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இலங்கை மீனவர்கள் இந்தியாவுக்கு சென்று மீன்பிடியில் ஈடுபடுவது குறைவு, குறைவென்று சொல்வதை விட இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் அப்படியான செய்திகளை நாங்கள் நாளாந்தம் பார்ப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை. ஆனால் இந்திய மீனவர்கள் இலங்கைக்குள் அத்துமீறி உள்நுழைந்து இழுவைமடி படகுகளில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள், இலங்கை மீனவர்களை தாக்குகிறார்கள். அது மட்டுமல்ல, மீனவர்களுடைய வலைகளை வெட்டுகின்றார்கள், வலைகளை களவெடுத்துக் கொண்டு போகின்றார்கள் என்றெல்லாம் சொல்லி பல கருத்துக்கள், பல முரண்பாடுகள், பல சிக்கல்கள் இலங்கையில் காணப்படுகிறது. எனவே கரையோர பிரதேசத்தில் வாழக்கூடிய இந்த வடக்கு கிழக்கு சார்ந்த இலங்கை மீனவர்களுடைய வாழ்க்கையில் இந்திய மீனவர்களுடைய தாக்கம் இப்படியாக இருக்கின்ற போது அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியும் என்கின்ற ஒரு கேள்விக்குறிதான் இந்த மீனவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்த்து இலங்கைக்கு இந்தியா உதவ வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான செயற்பாடுகளை முதலில் நிறுத்த வேண்டும். இவ்வாறு இந்திய மீனவர்கள் அத்துமீறி உள்நுழைந்து எங்களுடைய வளங்களை சூறையாடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி அவர்கள் எங்களுடைய வளங்களை எங்களுக்கு தந்தாலே போதும், நாங்கள் கடனாளிகளாக மாற மாட்டோம் என்பது இலங்கை மீனவர்களுடைய ஒரு வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொண்டு தொடர்ச்சியாக மற்றொரு சமகால விடயம் தொடர்பாக மற்றொரு அரசியல் பார்வையில் உங்கள் அனைவரையும் மீண்டுமாக சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து தற்போது விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஆர்ஜி டயான். வணக்கம் நேயர்களே, தொடர்ந்தும் செந்தணல் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள்.